வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே ஒரு உயில் பதியப்பட்டிருந்தாலும் சரி அல்லது பதியப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, உயில் எழுதிய நபர் இறந்ததுக்கு பிறகு யாருக்கு அந்த உயில் எழுதப்பட்டிருக்கோ அந்த நபர் யாரெல்லாம் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த உயிலை வந்து உறுதி செய்ய வேண்டும், யாரெல்லாம் நீதிமன்றம் செல்லாமல் அந்த உயிலை வந்து உறுதி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் படி ஒரு உயில் பதியப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி அல்லது பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, உயில் எழுதி கொடுத்த நபருடைய இறப்புக்கு பிறகு அந்த உயிலை வந்து உறுதி செய்வதற்கு யாரெல்லாம் நீதிமன்றத்துக்கு சென்று உறுதி செய்ய வேண்டும், யாரெல்லாம் நீதிமன்றம் செல்லாமல் அந்த உயிலை வந்து உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோடைய முக்கியமான நோக்கம். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ பி சி இந்த மாதிரி மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். இவர்கள் அனைவரும் உயில் எழுதி கொடுத்த நபர்கள். இவருடைய இறப்புக்கு பிறகு யார் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த உயிலை வந்து உறுதி செய்ய வேண்டும், யார் நீதிமன்றம் செல்லாமல் இவருடைய உயிலை வந்து உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஏ என்பவரை வந்து எடுத்துக்கிடுவோம். இந்த ஏ என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது ஏ என்பவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் ஏ என்பவர் பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்து தொடர்பாக எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாத பட்சத்தில் இந்த ஏ என்பவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து யாருக்கு வேண்டுமானாலும் உயில் எழுதி வைக்கலாம். அந்த வகையில் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி இவருடைய சொத்தை வந்து அந்த வாரிசுகளில் ஒருத்தருக்கு எழுதி வைப்பதாக எடுத்துக்கொள்வோம். அதாவது இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து வாரிசுக்கும் எழுதலாம், வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு இவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப யாருக்கு வேணுமானாலும் எழுதி வைக்கலாம். ஆனால் இந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுகளில் ஒருத்தருக்கு எழுதி வைப்பதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி எழுதி வாங்கிய அந்த வாரிசு வந்து அந்த உயில் சொத்தை வந்து எப்போது பயன்படுத்த முடியும் அப்படின்னா, இந்த ஏ என்பவர் வந்து உயிலாக எழுதி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஏ என்பவருடைய இறப்புக்கு பிறகு யாருக்கு எழுதி கொடுத்துருக்காரோ அவர் தான் அந்த சொத்தை வந்து பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்துவதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது, நீதிமன்றத்திற்கு செல்லாமல் அந்த உயிலை அவர் பயன்படுத்துவதற்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நீங்கள் எல்லோரும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து எங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து நீதிமன்றம் செல்ல வேண்டும். எங்கெல்லாம் இல்லை அப்படின்னா நீதிமன்றத்துக்கு செல்லாமல் சம்பந்தப்பட்ட அந்த எழுதி வாங்கிய நபரை உறுதி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து சென்னை, மும்பை, மேற்கு வங்காளம் இந்த மூன்று இடங்களில் இவருடைய சொத்து இல்லாமல் இருந்து இந்தியாவில் வேறு எங்கே இருந்தாலும் இந்த சொத்தை எழுதி வாங்கியவர் வந்து நீதிமன்றத்துக்கு செல்லாமல் அவருடைய சொத்தை வந்து அவரே உறுதி செய்து கொள்ள முடியும். எப்படிலாம் உறுதி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து அவருடைய வாரிசுக்கு வந்து உயிலை வந்து எழுதி கொடுத்துட்டாரு. அப்படி எழுதி கொடுத்த அந்த ஏ என்பவர் வந்து இறந்துட்டார். பிறகு அந்த வாரிசு வந்து எப்படி அந்த உயிலை வந்து உறுதி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா, இந்த ஏ என்பவருடைய இறப்பு சான்றிதழ், ஏ என்பவர் எழுதியதற்கான உயில் பத்திரம், அந்த ஏ என்பவருடைய சொத்து பத்திரம், ப்ளஸ்ஸு அந்த ஏ என்பவர் வந்து யாரை சாட்சியாக வைத்து அந்த உயிலை வந்து எழுதினாரோ அந்த சாட்சியை முன்னிட்டு இந்த சம்பந்தப்பட்ட இ சேவை இ சேவை மையத்தின் மூலியமாக இந்த ஆவணங்களை கொடுத்து எழுதி வாங்கிய நபர் வந்து அவரே அவருடைய பேருக்கு வந்து இந்த சொத்து தொடர்பான பட்டா, பத்திரம், ஈசி இது எல்லாத்தையும் அவர் பேருக்கு வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த ஏ என்பவருடைய சொத்து வந்து சென்னை, மும்பை, மேற்கு வங்காளம் இந்த மூன்று இடங்களிலும் இல்லாமல் இருந்தால் இந்த சொத்தை வந்து பதிவு செய்யப்பட்ட உயிலாகவும் இருக்கலாம், அல்லது பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் கூட இந்த ஏ என்பவருடைய சொத்தை வந்து யாருக்கு எழுதி கொடுத்துருக்காரோ அவர் நீதிமன்றம் செல்லாமல் இப்போ நான் சொன்ன இந்த வகையில் அவருடைய சொத்தை வந்து எளிதாக உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். இதுதான் இந்த ஏ என்பவருக்கான ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி இந்த பி என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருக்கலாம், அல்லது பி என்பவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இவர் பேரில் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து பி என்பவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு அந்த சொத்தை வந்து உயிலாக எழுதி வைப்பதற்கு இந்த பி என்பவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இந்த பி என்பவருடைய சொத்தானது சென்னை, மும்பை, மேற்கு வங்காளம் இந்த பகுதிகளில் அவருடைய சொத்து இருந்து அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு உயிலாக எழுதி வைக்க விரும்புகிறாரு அப்படின்னா அந்த உயிலை வந்து கட்டாயம் இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே அதை வந்து பதிவு செய்த பிறகு தான் அவர் வந்து பிறருக்கு உயிலாக எழுதி வைக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இவருடைய இடம் வந்து சென்னையில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த சென்னையில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து பி என்பவருடைய வாரிசுகளை ஒருத்தருக்கு வந்து உயிலாக எழுதி வைக்கிறார் அப்படின்னா இவருடைய இறப்புக்கு பிறகு யாருக்கு அந்த உயில் எழுதப்பட்டிருக்கோ அவர் வந்து அந்த உயிலை வந்து உறுதி செய்வதற்கு சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து அவர் வந்து உரிமை கொண்டாட முடியும். அதற்கு பெயர் தான் ப்ரொபேட் வில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சென்னை, மும்பை, மேற்கு வங்காளம் இந்த இடத்துல அந்த சொத்து இருந்து அந்த சொத்தை வந்து பதிவு பண்ணி உயிலாக எழுதி வச்சிட்டார் அப்படின்னா, எழுதி வைத்த நபருடைய இறப்புக்கு பிறகு யாருக்கு அந்த உயில் எழுதப்பட்டிருக்கோ அவர் வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து பிறகு அந்த வழக்கு விசாரணை வந்து இவருக்கு தான் அந்த சொத்து அப்படிங்கிறத வந்து உறுதி செய்த பிறகு தான் அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். அதற்கு பெயர் தான் ப்ரொபேட் will அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பி என்பவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்து வந்து சென்னையில் இருக்குது. அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுகளில் ஒருத்தருக்கு வந்து உயிலாக எழுதி வச்சுட்டாரு. அப்படி எழுதின உயில் வந்து சட்டப்படி பதிவாயிருக்கு அப்படின்னா, இப்போ இந்த பி என்பவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய வாரிசில் ஒருத்தர் வந்து எப்போது அந்த உயிலை வந்து உறுதி செய்து அவர் வந்து அந்த சொத்தை வந்து அவர் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவருடைய இறப்பு சான்றிதழ், பி என்பவருடைய உயில் பத்திரம், இந்த பி என்பவருடைய சொத்து பத்திரம் ப்ளஸ்ஸு அவருடைய சாட்சிகள், இதை வந்து அடிப்படையாக வைத்து சம்மந்தப்பட்ட அந்த சொத்து சென்னையில் இருக்குது அப்படின்னா சென்னையில் சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு பதிவு செய்து அதன் பிறகு தான் அந்த சொத்துடைய உரிமையாளர் யார் அப்படிங்கிறத வந்து உறுதி செய்து பிறகு அவருக்கு வந்து அந்த சொத்தானது ஒப்படைக்கப்படும். ஏன் அந்த இது போன்ற இடங்களில் அந்த சொத்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பி என்பவருடைய வாரிசுகளோ அல்லது பி என்பவருக்கு அந்த சொத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆட்சேபனை இருக்குது அப்படின்னா சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து இந்த பி என்பவர் எழுதி வைத்த நபருக்கு அந்த சொத்து வந்து சட்டப்படி செல்வதற்கு சரியானதா அப்படிங்கிறத வந்து வழக்கு தொடரலாம். இந்த அப்படி வழக்கு தொடரும்போது அந்த சொத்துக்களில் அவருடைய வாரிசுக்கோ அல்லது மூன்றாவது நபருக்கோ அந்த சொத்தில் வந்து ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னா நீதிமன்றத்திலே அதற்கான அதற்கான ஆவணங்களை ஒப்படைத்து பிறகு அந்த உயிலை கேன்சல் செய்வதற்கும் இந்த பி என்பவருடைய வாரிசோ அல்லது மூன்றாவது நபருக்கோ உரிமை இருக்கிறது. அதை நிரூபிக்க முடியாத பட்சத்தில் யார் இந்த பி பி என்பவர் வந்து யாருக்கு அந்த உயிலை வந்து சட்டப்படி எழுதி வைத்திருக்காரோ அவருக்கு தான் அந்த சொத்து வந்து போய் சேரும் அப்படிங்கிறத வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து உறுதி செய்வாங்க. இந்த வழக்கு விசாரணையை தொடரப்பட்டு பிறகு அந்த சொத்தானது சம்மந்தப்பட்ட நபருக்கு வந்து ஒப்படைப்பாங்க. அப்படி ஒப்படைத்த பிறகு தான் அந்த நபர் வந்து அவருடைய பெயரில் வந்து இ சேவை மையத்தின் மூலியமாக பட்டா, பத்திரம் இது தொடர்பான ஆவணங்களை வந்து அவர் பெயருக்கு வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதே மாதிரி சி என்பவருக்கு பூர்வீக வழியில் பாத்தியப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்து தொடர்பாக எல்லா ஆவணங்களும் இவருடைய பெயரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் இந்த சி என்பவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த சொத்தை வந்து அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு உயிலாக எழுதி வைப்பதற்கு இந்த சி என்பவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது.
ஆனால் இந்த சி என்பவர் வந்து அவருடைய சொத்து முழுவதையும் ஒரு கோயிலுக்கோ அல்லது ஒரு அநாத ஆசிரமத்துக்கோ அல்லது ஒரு அரசுடைய பொது தொண்டு நிறுவனத்துக்கோ எழுதி வைக்கிறாரு அப்படின்னா அதற்கு பெயர் தான் லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். கண்டிப்பாக இது போன்ற ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு அந்த சொத்தை வந்து எழுதுறாரு உயிலாக அப்படின்னா இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் கீழே கண்டிப்பாக அந்த உயிலானது பதிவு செய்திருக்க வேண்டும். அப்படி பதிவு செய்திருந்தால் மட்டும்தான் இவருடைய இறப்புக்கு பிறகு சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனம் வந்து அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும். அப்படி அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாடுவதற்கு இவருடைய இறப்புக்கு பிறகு சி வந்து யாருக்கு அந்த சொத்தை வந்து எழுதி வைத்திருக்காரோ அவருடைய இறப்புக்கு பிறகு இந்த சி என்புடைய சொத்தை வந்து எப்படி அந்த நிறுவனம் வந்து அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு அந்த சொத்தை வந்து ஒரு அநாத ஆசிரமத்துக்கு வந்து எழுதி வைப்பதாக வைத்துக்கொள்வோம். அந்த அநாத ஆசிரமத்தை பொறுத்தவரை அந்த உயிரில் வந்து அந்த அந்த அநாத ஆசிரமம் வந்து என்ன பேரில் இருக்கோ அந்த பேரில் மட்டும்தான் அந்த உயில் வந்து எழுதியிருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வைத்துக்கொள்வோம். இப்போ அந்த அநாத ஆசிரமத்தில் அந்த உயிலானது அந்த சொத்தானது அந்த அநாத ஆசிரமத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய நபருக்கு யாருக்கு போய் சேர வேண்டும் அப்படிங்கிறத வந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையில் அந்த அநாத ஆசிரமம் தற்போது யாருடைய நிர்வாகத்தில் இருக்குது, யார் உண்மையான அந்த அநாத ஆசிரமத்துடைய தலைவர், அவருக்கு சென்றடைவதை சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து உறுதி செய்வாங்க. அப்படி உறுதி செய்த பிறகு தான் இந்த சி என்பவருடைய சொத்தானது சம்பந்தப்பட்ட அநாத ஆசிரமத்துக்கு வந்து போய் சேரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த சி என்புடைய இறப்புக்கு பிறகு அவருடைய இறப்பு சான்றிதழ், உயில் பத்திரம், சொத்து பத்திரம், சாட்சிகள் இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து எந்த அநாத ஆசிரமத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரோ அந்த அநாத ஆசிரமம் தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாக தலைவர்களுக்கு வந்து அந்த சொத்தானது ஒப்படைக்கப்படும். அப்படி ஒப்படைப்பதற்கு முன்னாடி இந்த சி என்பவருடைய சொத்தில் வந்து அவருடைய வாரிசுக்கோ அல்லது வாரிசு அல்லாத அந்த சொத்து தொடர்பான ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நடக்கும்போது அதை வந்து விசாரணை எடுத்து அந்த சொத்து உண்மையிலே சம்மந்தப்பட்ட அநாத ஆசிரமத்துக்கு போய் சேர வேண்டிய சொத்தா அல்லது அவருடைய வாரிசுகளுக்கு போய் சேர வேண்டாம் சேர வேண்டிய சொத்தா அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் தான் உறுதி செய்வாங்க. அப்படி நீதிமன்றம் உறுதி செய்த பிறகு தான் சம்மந்தப்பட்ட அந்த அநாத ஆசிரமத்துக்கு அந்த சொத்து வந்து போய் சேரும். அப்படி போய் சேரக்கூடிய அந்த சொத்துக்கு பேர் தான் லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். அதாவது இந்த மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எளிதாக புரிந்திருப்பீங்க. ஒரு இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.